நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை எதிர்த்த வழக்கில் ரூபாய் ஒரு லட்சம் அபராதத்துடன் தள்ளுபடி செய்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். மேலும் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ் வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் என்ன தெரிவித்திருக்கிறது? முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். இந்த வழக்கை தாக்கல் செய்தவர் சென்னையை சேர்ந்த வழக்கறிஞர் சத்யகுமார் என்பவர் இந்த வழக்கை தாக்கல் செய்தார். அவர் தன்னுடைய மனுவில் என்ன சொல்றாருன்னா, அரசு பணத்துல அரசு ஊழியர்களை கொண்டு இந்த செயல்படுத்தப்படக்கூடிய இந்த திட்டத்திற்கு முதலமைச்சர் பெயரை வைத்தது தவறு. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடக்கக்கூடிய இருக்கக்கூடிய சூழல்ல முதலமைச்சர் ஸ்டாலினின் தனிப்பட்ட பிம்பத்தை பிரபலப்படுத்தக்கூடிய வகையில இந்த திட்டம் வந்து விளம்பரப்படுத்தப்படுகிறது. தனியார் தன்னார்வலர்கள் மூலமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் நிலையில மக்களிடமிருந்து பெறப்படக்கூடிய அந்த மருத்துவ ரீதியிலான தரவுகள் வந்து தவறாக பயன்படுத்த வாய்ப்பு இருப்பதனால இந்த திட்டம், அதாவது நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை வந்து திட்டம் என்பது உலக சுகாதார நிறுவனத்தினுடைய விதிமுறைகளுக்கு எதிரானது. அதனால இந்த திட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும், பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட அந்த தரவுகளை வந்து நிரந்தரமாக அளிக்க உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இந்த மனுவில் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த மனு இன்றைக்கு தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா மற்றும் சுந்தர் மோகன் அடங்கிய அமர்வுல வந்து இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது ஏற்கனவே இதே போன்ற ஒரு வழக்கை வந்து உச்சநீதிமன்றம் பத்து லட்சம் ரூபாய் அபராதத்துடன் தள்ளுபடி செய்திருப்பதாக திமுக தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பி வில்சன் தெரிவித்தார். இதனையடுத்து இந்த மனுவை வந்து திரும்ப பெற அனுமதிக்க வேண்டும் என்று மனுதாரர் தரப்பில் கோரிக்கையானது முன்வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கையை ஏற்க மறுத்த நீதிபதிகள் வழக்கை ஒரு லட்சம் ரூபாய் அபராதத்துடன் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் இரவு ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.